வணக்கம் இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து எனக்கு தான் முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே அந்த பெல் ஐக்கானு ஒரு அளவு தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க மிக தெளிவான பராமரிப்புகளை வச்சு விட்டிருக்கிறாங்க ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால வண்டி தரமான கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லா வியூவுமே தெளிவாக மாதிரி ரிவ்யூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார் இருந்த வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எ இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்ற வண்டியினுடைய இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் ஆர்சி புக் எல்லாமே பக்கவா செக்கப் பண்ணிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு நல்ல நிலையில் இருந்துகிட்ருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய கேரேஜ் எல்லாம் வெல்டு போக்குவரத்து இல்லாமல் நல்ல நிலை இருக்குதுங்க பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க பின்னாடி பைப் லைன்லெல்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடியும் பைப்லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க வண்டி பார்த்திங்கன்னா த பக்கமான மெயின்டெனன்ஸ் தான் டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌன் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டன் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்திங்கனாவே இன்ஜினு கீரு கிரவுனு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரை வந்து கிளீர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்காக இருந்தனா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னொரு திருட்டு அவுட்டு திருட்டு இரண்டுமே ஆகாம சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் கார் நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு வண்டி கார்ட்டே இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கூடிய விலை பாத்தீங்கன்னா பத்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் காரர் இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேரலை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்